சரி, நம்ம கிட்ட regular size, extra large, latex free, thin feel, intense feel. சரி, ஸ்ட்ராபெரி. சரி, ஒரு நிமிஷம், எதுக்கு அவங்களுக்கு ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் பலூன் தேவைப்படுது? ஒரு நாள் நம்ப முடியாதுன்னு தோன்றியது நடக்கலாம். எது வேணாலும் நடக்கலாம். ஒருத்தர் உங்களுடன் உடலுறவு வைத்துக் கொள்ள ஒத்துக்கொள்ளலாம். வாழ்த்துக்கள். ஹே, ஏதேனும் மறந்துட்டீர்களா? எஸ், அதுவும் முக்கியம்தான். ஆனா நான் பேசிக்கொண்டிருப்பது காண்டம்ஸ் பற்றி. உடலுறவு கொள்ளும் பொழுது காண்டம் பயன்படுத்துவது நல்ல யோசனை. கர்ப்பமாகாம இருக்கவும் பாலியல் நோய்களை தடுக்கவும் காண்டம்ஸ் பயன்படுத்துவது திறமையான முறை. ஓகே, ஏதோ உதவி தேவைன்னு நினைக்கிறேன். ஆணுறையை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதுக்கான சில டிப்ஸ் தருகிறேன். ஆணுறவு எக்ஸ்பைரி ஆகவில்லை என்பது உறுதிப்படுத்த எக்ஸ்பைரி டேட்டை செக் செய்யவும். ஆணுறை பாக்கெட்டை திறக்கவும். உங்களோட பற்கள், கத்திரிக்கோல் அல்லது கூர்மையான பொருளை பயன்படுத்த வேண்டாம். அதனால் ஆணுறை கிளையலாம். உடலுறவுக்கு முன் ஆணுறையை வெளியே எடுக்கவும். தொப்பி போல அது இருக்கவும். ஆணுறையின் நுனியை பிடித்து அதிலுள்ள காற்றை வெளியேற்றவும். பிறகு ஆண்குறியின் மேல் பகுதியிலிருந்து கீழே நோக்கி உருட்டவும். ஆணுறை எளிதில் உருள வேண்டும். அப்படி சுருளாமல் இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிட்டு இன்னொன்றை பயன்படுத்தவும். ஒரு ஆணுறையை ஒரே முறை பயன்படுத்தவும். விந்து வெளியேறிய பிறகு அதை எடுத்துவிட வேண்டும். கீழே விழாமல் இருக்க ஆண்குறியின் அடிப்பகுதியில் பிடித்துக் கொள்ளுங்கள். ஆணுறையை அகற்றி உள்ளே இருக்கும் விந்து சிந்தாத வகையில் முடிச்சு போட்டு டிஷ்யூ பேப்பரில் சுற்றி குப்பை தொட்டியில் எறியுங்கள். ஆணுறை வேர்வேறு வடிவங்கள் மற்றும் அளவுகளில் இருக்கும். உங்களுக்கும் உங்களோட பார்ட்னருக்கும் வசதியாக இருக்கும் ஆணுறையை கண்டுபிடிப்பது முக்கியம். லூப்ரிகேண்ட் உள்ள சில ஆணுறைகள் உடலுறவு கொள்ளும் பொழுது வசதியாக இருக்கும், மற்றவை அப்படி இருக்காது. லூப்ரிகேட்டட் அல்லாத ஆணுறைகளை மருந்து கடைகளுக்கு அருகே கிடைக்கும் வணிக எண்ணெய் போன்ற நீரசாந்திர லூப்ரிகேண்டை பயன்படுத்தலாம். வாசலின் அல்லது வேற எண்ணெய்களை பயன்படுத்தினால் ஆணுறை கிளிய வாய்ப்புகள் உள்ளன. ஆணுறையை நிறைய கடைகளில் வாங்கலாம், பார்மசிஸ் அல்லது கிராசரி ஸ்டோர்ஸ் அல்லது கேஸ் ஸ்டேஷனில். ஒருவர் ஆணுறையை வாங்குவது என்பதற்கு வயது வரம்பு இல்லை. எனவே நீங்க அதிர்ஷ்டசாலியா இருந்தால் மொத தடவை உடலுறவு வைத்துக் கொள்வதுதான் கடைசியாக இருக்கும். எப்பொழுதும் பொறுப்பாக இருப்பது மறந்துடாதீர்கள். உங்க பார்ட்னரோட உடலை பாதுகாக்க எப்பொழுதும் ஆணுறையை பயன்படுத்த மறந்துடாதீர்கள். ஓ, பெலூன் வாங்க நான் வேதை அனுப்புவது இதுவே கடைசி முறை. மீண்டும் TeenBook dot in, Amaze dot O R G அல்லது யூடியூப் சேனலில் என்னை பார்க்க மறந்துடாதீர்கள். பாய்.